ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் குவாரிஸு. இப்போ நகையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நகை எவ்வளோ ரேட்டுன்னு பார்க்க போகிறோம் இன்றைக்குள்ள ரேட்டில். ஓகேவா? ஒரு கிராம் தங்க நகை வந்து டுவெண்ட்டி டூ கேரட் வந்து குவைத்தில் வந்து ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பது. இதே இது இந்தியாவில் எட்டாயிரத்தி நாற்பது. இதே போல் டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டு ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூற்றி எழுவத்தொன்று குவைத்தில்.
அதே சொல்லாம தெரியாம அப்படியே கூட்டிட்டு வந்தாச்சு.
இதே இந்தியாவில் எட்டாயிரத்தி நூற்றி எழுவத்தொம்போது டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டு.
போச்சு.
இதே போல் வீடியோ பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலை. ஓகேவா? வெளிநாட்டிலேருந்து இந்தியாவுக்கு எவ்வளோ நகை கொண்டு வரலான்னு நிறைய பேர் தெரியாமல் இருப்பீங்க. ஆண்கள் வந்து இருபது கிராம்.